ஓம் நமச்சிவாய. என் செல்ல குழந்தையே, நானே உன்னை தேடி வந்து உனக்கான வரங்களை தரவிருக்கின்றேன். இதுவரை உன் வாழ்வில் நீ சந்திக்காத ஒரு மிகப்பெரிய வெற்றி உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதை உன்னிடம் தெரிவிக்கவே ஆவலாக காத்திருந்தேன். என்ன அப்பா, இத்தனை கடினமான காலங்களை நான் கடந்து கொண்டிருக்கிறேன். வெற்றியின் சாயல் கூட என் கண்களில் தென்படவில்லையே என்று சலித்து கொள்ளாதே. ஆம் பிள்ளையே, கடினமான காலங்களை தான் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் கடினமான காலங்களில் தோல்வியடைந்தவர்கள் உலகில் யாருமில்லை. நீயும் வெற்றி பெறதான் போகிறாய். ஏனென்றால் கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய். துவளாதே, உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். உன்னால் தாங்க முடியாத வலிகளை நீ இப்பொழுது சந்தித்து கொண்டு இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த வலிகளுக்கான அர்த்தங்களை நீ புரிந்து கொள். ஓட்ட பந்தயத்தில் ஓட ஆரம்பிக்கும் போது இருக்கும் வலிகளை விட வெற்றியை நெருங்க நெருங்க உடல் வலி அதிகரித்து வலுவிழந்து சக்தி இழந்து மனம் சோர்வடையதான் செய்யும். ஆனால் அந்த கால கட்டத்தில்தான் இன்னும் அதிகமாக சக்தியை திரட்டிக்கொண்டு ஓட வேண்டும். தொடக்கத்தில் ஓடியதை போன்று பத்து மடங்கு வேகமாக ஓட வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றியை விரைவாக அடைய முடியும். இந்த தருணத்தில் நீ சோர்ந்து விட்டால் கைக்கு எட்டிய வெற்றியை கை நழுவி விட்டது போன்று ஆகிவிடும். ஆம் பிள்ளையே, நீ வெற்றிக்கு மிக அருகில் வந்துவிட்டாய். சற்று திரும்பிப்பார், எத்தனை வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை தடைகள் தடங்கல்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கின்றாய். எத்தனை கண்ணீர், எத்தனை மனவலி, எத்தனை போராட்டங்கள் அனைத்தையும் எதிர்த்து நின்று வென்று வந்திருக்கின்றாய். இதோ இப்பொழுது வெற்றியை எட்டும் தருவாயில் சோர்ந்து விடாதே.
வெற்றியை நெருங்க நெருங்க தடைகள் அதிகரிக்கதான் செய்யும். தடங்கல்கள் வரதான் செய்யும். சோதனைகள் இருக்கதான் செய்யும். எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி மேலோங்கி வந்தால் தானே வெற்றியை தொட முடியும். இன்னும் கொஞ்சம் தூரம், கொஞ்சம் காலம்தான். பொறுமையாயிரு. உன் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீ இதுவரை காணாத பேரின்ப மகிழ்ச்சியை அடையதான் போகிறாய். இது என் சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் நமச்சிவாய.